வணக்கம், நான் உங்கள் ரமேஷ் பேசுகிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி போனஸ் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயில் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா first user name password type பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த வருஷத்துக்கு போனஸ் எடுக்கணுமோ அந்த வருஷத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு காமிக்கிறதுக்காக 2023-24 எடுத்திருக்கேன். இதில் உதவி பெட்டியில் போனஸ் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா போனஸ் ரிப்போர்ட்டுக்கு உண்டான போர்ஷன் ஓப்பன் ஆகிடும். மேலே பார்த்தீங்கன்னா டேட் 1/4/2023 to 31/3/2024 வரும். இதில் அந்த கால்குலேட் அப்படிங்கிறது கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்னைக்கு வரைக்கும் என்ன பர்ச்சேஸ், அதாவது அந்த ஒரு வருஷத்துல என்ன பர்ச்சேஸ் இருக்கோ அதனுடைய டீட்டெயில் இங்கே வந்துடும். சப்போஸ் உங்கள் ஆடிட் ரிப்போர்ட் படி இந்த பர்ச்சேஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. பார்த்து இதை வெரிஃபை பண்ணிட்டு இது ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னால் நெட் ப்ராஃபிட் கொடுங்க. சப்போஸ் இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா, சப்போஸ் நம்மளதுல இங்கே 100% இருக்கு, இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா அறிக்கைகளில் தணிக்கை அறிக்கை ரிப்போர்ட்டில் மந்த்லி பர்ச்சேஸ் ரிப்போர்ட் இது நீங்கள் ஆடிட்டருக்கு கொடுத்துருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா மந்த் வைஸ் பர்ச்சேஸ் இருக்கும். அந்த மந்த் வைஸ் பர்ச்சேஸினுடைய டோட்டல் உங்களுக்கு இதில் தெரியும். சப்போஸ் ஏதாவது மிஸ்ஸிங் இருந்தாலும் உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நீங்கள் ஆடிட்ல கொடுத்துருக்கக்கூடிய பர்ச்சேஸினுடைய டோட்டல் இதே டோட்டல் தான் உங்களுக்கு இதில் வந்துருக்கும். கண்ட்ரோல் டேப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய டீட்டெயில் இங்கே தெரியும். சப்போஸ் இதில் ஏதாவது 200 ரூபா 300 ரூபா வித்தியாசம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஜாஸ்தியாக இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு நம்பர்ல ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய வித்தியாசம் இருந்ததுன்னா தயவு செய்து உங்களுடைய பர்ச்சேஸ் கரெக்டாக செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது போடுங்க. கம்மியாக இருந்ததுன்னா சப்போஸ் ஒரு 37 ரூபா 60 பைசா மட்டும் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் அந்த 37 ரூபா 60 பைசா ஏதாவது ஒரு நம்பர்ல அல்லது நான் நம்பர்ல உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு இதில் 37 ரூபா 60 பைசா கம்மி பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா 97 81 60 இருக்கு. இதில் நான் வந்து 37 ரூபா 60 பைசா கழிக்கிறேன். கழிச்சா என்ன வருது? 97 44 வருது. 97 44 இங்கே புட் அவுட் பண்ணிட்டு இங்கே கொடுத்தீங்கன்னா ஆடிட் பர்ச்சேஸ் உங்களுக்கு இங்கே நார்மலாக டேலி ஆகிடும். இதில் சப்போஸ் 1 லட்சம் ரூபா உங்களுக்கு நெட் ப்ராஃபிட் அப்படின்னா நெட் ப்ராஃபிட் சேவ் சேஞ்சஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இதில் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா கொடுக்குறீங்க, என்டர் கொடுத்தீங்கன்னா போனஸ்ல நிற்கும். அந்த போனஸ்ல என்டர் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போனஸ் கால்குலேஷன் விழுந்துரும். அதாவது இந்த இடத்துல போனஸ் அப்படிங்கிற இந்த கால்குலேஷன் நார்மலாக உங்களுக்கு ஃபில் ஆகிக்கும். சேவ் சேஞ்சஸ் ஆகிடும். இதில் வியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரிப்போர்ட் ரெடி ஆகிடும். இதுதான் பேசிக் கான்செப்ட். இதில் கடைசி பேஜ் போய் பார்த்தீங்கன்னா இங்கே ஆடிட் ரிப்போர்ட் பர்ச்சேஸில் என்ன இருக்குது, ரிப்போர்ட் என்ன பர்ச்சேஸ் இருக்கோ அந்த பர்ச்சேஸ் உங்களுக்கு இங்கே டேலி ஆகியிருந்திருக்கணும். அதே மாதிரி இங்கே 1 லட்சம் ரூபாய்க்கு நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா பாதி, அதாவது 50% நம்ம போனஸ் கொடுக்கணும் இல்லையா? அப்போ கரெக்டாக 50,000 ரூபா வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா 50,001 ரூபாய் 20 பைசா வந்திருக்கு இல்லையா? அப்படி வந்ததுன்னா இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா 10 பைசா ரவுண்ட் ஆஃப் பண்ணுறதுனால நமக்கு மேபி டிஃப்ரென்ஸ் வரலாம். அப்படி வந்ததுன்னா இந்த 1 ரூபா 20 பைசாவை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இதுலையும் அதே மாதிரி அப்படித்தான் போனஸில் 1 ரூபா 20 பைசாவா, எஸ், இது கொடுத்துட்டு சேவ் சேஞ்ச் கொடுத்துட்டு வியூ கொடுத்தீங்கன்னா நார்மலாக அதே மாதிரி கடைசி பேஜ் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். 10 பைசா கம்மி பண்ணணும். இதில் வியூ கொடுத்தீங்கன்னா கரெக்டாக அந்த போனஸ் உங்களுக்கு டேலி ஆகிடும். இதில் இருக்க 430 பேர்த்துக்கு அதில் பார்த்தீங்கன்னா 2 ரூபா 80 பைசா கணக்கு போட்டிருக்காங்க. 426 பேர் இருக்காங்க. உங்களுக்கு ஆடிட் ரிப்போர்ட்ல எத்தனை மெம்பர் இருக்காங்களோ அதை பார்த்துக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த மெம்பர் நம்பர் டேலி ஆகலைன்னா இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த மாதிரி 10 ரூபா நாம விட்டு போனவங்க இதில் இருக்கும். இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் இருக்கிறவங்களுக்கு நமக்கு அந்த 10 ரூபா அப்படிங்கிறது கணக்கில் இருக்கணும். அது மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அது செக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். 14%ங்கிறதுனால நமக்கு 1 ரூபா 40 பைசா கணக்கு வரணும். இதில் 1 ரூபா 40 பைசா பங்கு இருக்கு. இதுதான் 10 ரூபாய்க்கு 1 ரூபா 40 பைசா. இங்கே பார்த்தீங்கன்னா 15ஆம் நம்பருக்கு பர்ச்சேஸ் இருக்கு, ஆனால் இங்கே பங்கு தொகை இல்லை. இப்போ அந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் நீங்கள் போயிட்டு அந்த பங்கு தொகையை என்ட்ரி போட்டுக்கலாம். 15ஆம் நம்பருக்கு இல்லையா, 15ஆம் நம்பருக்கு 10 ரூபா ஷேரு, அதுக்கு 10 ரூபாய்க்கு உண்டான டிவிடெண்ட் 1 ரூபா 40 பைசா. இதில் நீங்கள் என்ன சேஞ்சஸ் பண்ணீங்கனாலும் என்ட்ரு கொடுத்துட்டு சேவ் சேஞ்சஸ் ரன் பண்ணணும். இப்படி ரன் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த 15ஆம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபா வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், 10 ரூபா 1 ரூபா 40 பைசா வந்து. இது மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இது உங்க ஆடிட் ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய டோட்டல் மெம்பர் நம்பர்ஸ். ஏன்னா இப்போ நீங்க வந்து கரண்ட் இயர்ல மெம்பர் நீக்கி இருப்பீங்க இல்லையா, நீக்கிட்டு பால் ஊத்துறவங்க நம்பர் மட்டும் வச்சுருப்பீங்க. பழைய வருஷத்துக்கு நீங்க என்ட்ரி போடும்போது இந்த சேஞ்சஸ் மட்டும் நீங்க பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அங்க கரண்ட்ல என்ன மெம்பர் இருக்காங்களோ அதுக்குண்டான ஷேர் தான் அதை எடுத்துட்டு வரும். அதனால பர்ச்சேஸ் இருக்கிறவங்களுக்கு ஷேர் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிக்கோங்க.
இதை செக் பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. இதை நீங்கள் ரிப்போர்ட் பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது ஆள்னு கொடுத்தீங்கன்னா மெம்பர், நான் மெம்பர், அதே மாதிரி டிவிடெண்ட் மட்டும் வாங்குறவங்க எல்லாருமே வருவாங்க. இதில் ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மெம்பர் வித் போனஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். போனஸும் டிவிடெண்ட்டும் வாங்குறவங்க இதில் லிஸ்ட் வருவாங்க. இதை கொடுத்து வியூ கொடுத்தீங்கன்னா மெம்பரில் போனஸ் வாங்குறவங்க மட்டும் லிஸ்ட்ல இருப்பாங்க. அதே மாதிரி அடுத்தது மெம்பர் வித் டிவிடெண்ட், டிவிடெண்ட் மட்டும் வாங்குறவங்க லிஸ்ட்ல இருப்பாங்க. அதே மாதிரி மூணாவது பார்த்தீங்கன்னா நான் மெம்பர் போனஸ். நான் மெம்பர் யாராவது இருந்தாங்கன்னா அந்த நான் மெம்பர் போனஸ் வரும். இதில் எல்லாம் மெம்பராக இருந்தாங்கன்னா தயவுசெய்து உங்களுக்கு 10 ரூபா கொடுத்து 1 ரூபா 40 பைசா கொடுத்துக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இதெல்லாம் மெம்பரில் வந்துடும். இப்போ சப்போஸ் 13/29க்கு வேணும்னா அந்த ஷோ ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வரும். இதில் மேலேருந்து கீழே வந்தீங்கன்னா 13/29 இருக்கும். 10 ரூபா 1 ரூபா 40 பைசா. சேவ் சேஞ்சஸ் கொடுக்குறீங்க. பார்த்தீங்கன்னா இந்த 13/29ங்கிறது இதில் வராது. அதுக்கு பதில் எங்கே வரும்னா மெம்பர் போனஸ்ல வந்துடும். கடைசி நம்பருங்கிறதுனால கடைசியாக போய் செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துடும். இது மட்டும் செக் பண்ணிட்டு எடுத்துக்கங்க. அதே மாதிரி இதில் கவர் பிரிண்ட்னு இருக்கு. இந்த கவர் பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு டோட்டலாக அந்த ஒரு 6க்கு 4 சைஸ் கவரில் ஒயிட் கலர் கவரில் பிரிண்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கும். என்னுடைய டீட்டெயில் வரும். சப்போஸ் மெம்பருக்கு ஸ்லிப் நீங்கள் கையில் கொடுக்கணும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கீழே மெம்பர் ஸ்லிப்புன்னு இருக்கு. அதை வியூ கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மெம்பர்னுடைய ஸ்லிப், மெம்பருக்கு கிழிச்சு கொடுக்குற ஸ்லிப் மட்டும் வரும். அவங்களுக்கு எந்த அக்கௌண்ட்ல போகுது அப்படிங்கிறத மட்டும் இங்கே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பேங்க்ல நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதா இருந்ததுன்னா கீழே த்ரூ பேங்க்னு இருக்கும். சேம் பேங்காக இருந்தால் வியூ கொடுத்தீங்கன்னா சேம் பேங்க் வரும். இதை பொறுத்தளவுக்கு சேம் பேங்க் யாரும் இல்லை, அதர் பேங்க் அப்படிங்கிறது இருக்கும். இந்த அதர் பேங்க்னுடைய லிஸ்ட் இருக்கும். இது மெயில் அனுப்புறதுக்கு உங்களுக்கு தனியாக ஆப்ஷன். இங்கே மேலே கவர் மாதிரி என்வலப் இருக்கு. இந்த என்வலப் கவர்னுடைய இது கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க யாருக்கு எந்த பேங்க் மெயில் அனுப்பணுங்கிறத இங்கே அனுப்பிச்சிக்கலாம். EDCC bank பவானினா பவானின்னு சொல்லி போட்டு அனுப்பிச்சிக்கலாம். எக்ஸல் ஃபைல சென்டுன்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இதே வந்து பை கேஷ் மட்டும் வேணும்னா கேஷ் மட்டும் வாங்குறவங்க, அதாவது அக்கௌண்ட் நம்பர் இல்லாதவங்க யார் அப்படிங்கிறது இதில் தெரிஞ்சுக்கலாம். அக்கௌண்ட் நம்பர் இல்லாதவங்க யாரும் இல்லை. இவங்களை பொறுத்தவரைக்கும் எல்லாருமே அதர் பேங்க் மட்டும்தான். அதர் பேங்க் மட்டும் வியூ கொடுத்து இதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். இது 2 காப்பி பிரிண்ட் அவுட் எடுக்கணும். ஒரு காப்பி பேங்க்குக்கு, ஒரு காப்பி உங்களுடைய ஃபைல் பர்பஸ்க்கு எடுத்துக்கணும். ப்ரப்போசல் கொடுக்கறதா இருந்தால் இதையும் நீங்கள் ப்ரப்போசல் வைக்கிற மாதிரி இருக்கும். இதையும் ஒரு காப்பி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ப்ரப்போசலுக்கு ஒரு காப்பி கண்டிப்பாக வேணும்.
மெம்பர் வித் போனஸ் வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு காப்பி வேணும். நான் மெம்பர் போனஸ் வேணும். அதே மாதிரி டிவிடெண்ட் வாங்குறாங்க இல்லையா, அவங்களுடைய லிஸ்ட். இந்த மூணுமே நீங்கள் ப்ரப்போசல் காப்பியோட சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். அதை செக் பண்ணிக்கோங்க. போனஸ் பொறுத்தளவுக்கு ரிப்போர்ட் இவ்வளோ தான். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பணியாளர் போனஸ் இருக்கு. பணியாளர் போனஸ் பார்த்தீங்கன்னா அதே உதவி பெட்டியில பணியாளர் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த வருஷம் பணியாளர் போனஸ் 1200 ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 1200ன்னு கொடுத்துட்டு வியூ கொடுத்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய எம்ப்ளாய்க்கு அதுவே ஒவ்வொரு ஆளுக்கு 1200 ரூபா போட்டுருக்கும். 4 பேர் இருக்காங்க, 4800 ரூபா. இதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டும் போக இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கு, அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய ஐக்கான ரைட் மவுஸ் கிளிக் பண்ணீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் இருக்கும். ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் இருக்கும். இதில் போனீங்கன்னா மேலே EXன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும். இந்த EXங்கிற ஃபோல்டருக்குள்ள பார்த்தீங்கன்னா டம்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும். இந்த டம்மியில் பிரிண்ட் டாக்குமெண்ட் ஃபார்மேட்னு ஒன்று இருக்கு. இதில் போனீங்கன்னா அந்த போனஸ் இருக்கும், லிஸ்ட் பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு உண்டான டீட்டெயில் எக்ஸல் ஃபைல் இருக்கும். இந்த எக்ஸல் ஃபைலில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஃபிட் அலோகேஷன் கொடுப்போம் இல்லையா, அதனோட டீட்டெயில் இருக்கும். நார்மலாக இது 2 வருஷத்துக்கு உண்டான போனஸ். இது இதில் உங்களுடைய அந்த ப்ராஃபிட் அப்படிங்கிற நெட் ப்ராஃபிட் 1 lakh கொடுத்தீங்க இல்லையா, அந்த 1 lakh இங்கே டைப் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே ப்ராஃபிட் அலோகேஷன் எடுத்துக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 50% நமக்கு வந்து கொடுத்துருக்கிறது 50,000 ரூபாய் கொடுத்துருக்கோம். அந்த 50,000 ரூபாய் நான் மெம்பர் போனஸ் கிடையாது, பிரிக்கப்படாத லாபங்கள் எதுவும் கிடையாது. இதை பொறுத்தளவுக்கு எவ்வளோ மெம்பர் இருக்கிறாங்களோ அவ்வளோ மெம்பருக்கு, அதாவது இப்போ ஒரு 400 பேர் இருக்காங்கன்னா 400 இன்ட்டு 1 ரூபா 40 பைசா கணக்கு பார்த்தீங்கன்னா 560 ரூபா. இது வந்து டைப்னு கொடுக்குற இடத்துல அந்த 560 ரூபா. அதே மாதிரி பணியாளர் போனஸ் பார்த்தீங்கன்னா 4800 ரூபாய். இதை கொடுத்தீங்கன்னா வந்துடும். இதில் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெகட்டிவ் வரும்போது கட்டட நிதியில கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா இவங்களுடைய டோட்டல் பர்ச்சேஸுக்கு நமக்கு இது ஒரு காப்பி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இங்கே மேலே உங்களுடைய சொசைட்டி நம்பர் நீங்கள் கொடுத்துட்டு இதை மாற்றிக்கணும். அண்ணாமடு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம். அதே மாதிரி வருஷம் வந்து 23 24. இதை கொடுத்துட்டீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பிரிண்ட் போகலாம். பிரிண்ட் போகும்போது பிரிண்ட் ப்ரிவியூ பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது மட்டும்தான் உங்களுக்கு வரும். இதை மட்டும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஓகேவா? டன். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் போனஸ் ஃப்ரண்ட் பேஜ்னு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஃப்ரண்ட் பேஜ் உங்களுக்கு டிசைன் பண்ணி ஆல்ரெடி உள்ள இருக்கு. உங்களுடைய சொசைட்டி நம்பரும் இது மட்டும் மாற்றிக்கங்க. தமிழ் ஃபாண்ட் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கொடுத்துட்டு இந்த இடத்துல ஃபுல்லாகவே மாற்றினாலும் சரி, இல்லை இதை மட்டும் மாற்றினாலும் சரி, கொடுத்துக்கங்க. இதே மாதிரி வருஷத்துக்கு இங்கே 22 23 மாற்றிக்கங்க. 23 மாற்றிட்டு இதை ஒரு காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. இது ஃபர்ஸ்ட் வைக்கணும், ரெண்டாவது மெம்பர் போனஸ் வைக்கணும், மூணாவது நான் மெம்பர் போனஸ் இருந்தால் நான் மெம்பர் போனஸ் வைக்கணும், நாலாவது பணியாளர் போனஸ் வைக்கணும், அஞ்சாவது அந்த டிவிடெண்ட் மட்டும் வாங்குறாங்க இல்லையா அந்த லிஸ்ட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்கணும். இந்த அஞ்சையும் கரெக்ட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஆர்டர் பண்ணி பிரிண்ட் பண்ணிக்கலாம் அல்லது பைண்ட் பண்ணிக்கலாம். இதுதான் உங்களுடைய ஆப்ஷன். Okay, thank you.